வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்க்குறத விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது வந்து பொது பலன்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் வீடியோட எண்டில் வந்து டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். இந்த வாட்டி வந்து ஒரு காரசாரமான ஒரு விவாதம் இந்த டிப் ஆஃப் the வீக்கில் இருக்குது, மறக்காதீங்க.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றமடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து எப்படி இருக்கும்னு போது, கடகம்னாலே நிறைய பாசங்கள் நிறைய வைப்பாங்க. அதே நேரத்தில் வந்து அந்த பாசம் நமக்கு கிடைக்கலங்கிற ஏக்கங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதனால் வந்து கடகராசிக்காரர்களுக்கு வந்து அதீதமான ஒரு அன்பு உடையவங்க தான். பட் இருந்தாலும் திடீர்னு வந்து அவங்களுக்குள்ளே வந்து ஒரு நெகட்டிவிட்டி அதிகமாக வந்து போகும். அதனால் ஒரு மெடிடேஷன் சாண்டிங் பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியமாக வந்து அவங்க கடைபிடிச்சிட்டு வந்தாங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. இப்போ வந்து கடகத்திலேயே வந்து செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கும். தொழில் வாய்ப்புகள் நிறைய தொழில் வாய்ப்புகள்லாம் வரும். குழந்தைங்க விஷயத்தை பற்றி நினச்சி கொஞ்சம் வந்து கலக்கம் வர மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். நான் இந்த புள்ள இப்படி பண்ணுதேங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் வந்து பசங்க விஷயத்தை கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள் அப்படிங்கிறதான் சொல்கிறோம். அதே மாதிரி வந்து பிஸ்னஸில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வர புதுசாக வந்து எதாவது பிஸ்னஸ் எடுக்கிறீங்கன்னா இப்போ எடுக்காமல் கொஞ்சம் தள்ளி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துங்க. அப்புறம் ரெண்டாம் அதிபதியான சூரியன். ஸோ ரெண்டுங்கிறது வந்து குடும்பஸ்தானம். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ பத்தில் இருக்கார். ஸோ தொழிலில் வந்து நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே நேரத்தில் சின்ன சின்ன கன்ஃபியூஷன்ஸும் இருக்கும். ஏன்னா சூரியன் கேதுவில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து ஒரு பெரிய கடன் வாங்கலாமாங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும். பட் என்னை பொறுத்தவரை ஒரு பதினஞ்சு நாள் கழித்து நீங்கள் டிசைட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூணு மற்றும் பன்னெண்டாம் அதிபதி. மூணுங்கிறது வந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவோம். பன்னெண்டுங்கிறது விரயத்தை குறிக்கும். ஸோ அந்த மூணு பன்னெண்டுன்னும் போதே ஒரு டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்களுக்கோ ஏதாச்சும் ஒரு புதிய அக்ரிமெண்ட் சம்மந்தமான விஷயங்களுக்கோ வந்து நம்ம வந்து நிறைய வந்து வெளியூர் போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். நிறைய பிரயாணங்கள் பிரயாணங்களும் போது அங்கங்கே வேலை விஷயமாக போகிற மாதிரி அலைச்சலை கண்டிப்பாக கொடுத்துருங்க. பட் அதனால் நல்ல லாபம் கிடைக்குமானா நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரயாணங்கள்லாம் நல்ல லாபம் வரும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து பெரிய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நாலாம் அதிபதி நாலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு, வண்டி வாகனத்தை தான் சொல்லும். ஸோ அதை வந்து தாயாருடைய விஷயங்களையும் அதுதான் சொல்லும். அது மாதிரி நாலாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது அம்மா ஒரு தீர்த்த யாத்திரையோ எங்கனாச்சும் வெளியூர் போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் அம்மாவுக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து அம்மா அப்பா சார்ந்த விஷயங்கள் வந்து சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகும். ஏன்னா நிறைய கிரகங்கள் இப்போ வந்து ஒன்றா இருக்கும் பொழுது நமக்கு அந்த ஒரு குழப்பத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்துறதுக்கு நல்லது. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய அஞ்சு, ஸோ அஞ்சுன்னும் போதே அது விருச்சிகமாக வந்து அது வந்து செவ்வாய், அதோட அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசியில் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்கள் வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். என்னடா அந்த பிள்ளை இப்படி பண்ணுதே அப்படிங்கிற எண்ணங்களே கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அது இன்னும் கொஞ்ச நாளில் மாறிடும். ஸோ மாறுற வரை வந்து கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். நம்ம எதுவும் வந்து தப்பாக வந்து கணக்கெடுக்கக்கூடாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான குரு. ஸோ ஆறாம் அதிபதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடன் சம்மந்தமான விஷயங்கள், வேலை சம்மந்தமான விஷயங்களான குரு வந்து பதினொன்றில் பெரிய வெற்றிகள், வேலையில் நல்ல வெற்றி, கேட்ட இடத்துல காசு கிடைக்கிறது, நல்ல ரொட்டேஷன் இதெல்லாமே கொடுக்கும். பட் அதில் ஒரே சிக்கல் என்னென்னா அதில் வந்து செவ்வாய்ங்கிற ஒரு நட்சத்திரத்தில், செவ்வாய்ங்கிறது நடைமுறை வாழ்க்கையில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை கொடுக்குங்கிறத சொல்லும். அது வந்து நீச்சமாக இருக்கும்போது சில நேரங்கள் வந்து ஏன் இந்த கடன் வாங்கணும், ஏன் இப்படி போகிறோன்னு சில நேரத்தில் இந்த வேலையில் வந்து அவமானப்படுத்துகிறாங்க அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதியான சனி. ஸோ ஏழாம் அதிபதி சனி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் இருக்கும்போது கணவன் மனைவி வந்து நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய கொடுத்துரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு பிரயாணத்தினால் லாபம் கிடைக்குமா, நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. வியாபார ரீதியாகவும் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியான சனி ஒன்பதில் இருக்கும்போது அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள். ஸோ அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, இல்லை அப்பாக்கிட்டே பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசிக்கிறதுலாம் ரொம்ப நல்லது. ஸோ அதில் வந்து ஏதாவது பிரச்சனை வரதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருவாக இருந்து ஒரு பதினொன்றில் இருக்கும்போது அப் வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு பெரிய லாபம், பெரிய வெற்றிகள்லாம் இருந்தாலும் அது வந்து பரிவர்த்தனையில் ஒன்பதில் இருக்கும்போது நிறைய கிரகங்களுடைய கோர்வையாக இருக்கும்போது நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ கன்ஃபியூஷன் போது என்ன பண்ணலாம், இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமாங்கிற எண்ணங்கள்லாம் வரும். ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. பத்தாம் அதிபதி உங்களுக்கு வந்து ராசியில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ வந்து யாராச்சும் புதுசாக தொழில் பண்ணலாம், அண்ணா அஞ்சு லட்சம் கொடுங்க, நம்ம வந்து அஞ்சு கோடி பண்ணிடலான்னா அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறது வந்து ரொம்ப தீர்க்கமாக இருந்து அந்த கொஞ்சம் ஒரு ஒரு மாத காலம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. பதினொன்றாம் அதிபதி கு பதினொன்றாம் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பரிவர்த்தனை அங்கேயே இருக்கும்போது பெரிய லாபங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, ஒரு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து மனதார இறைவனை வந்து ஓம் நம, இப்போ ஈஸ்வரன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு ஒரு ஈஸ்வரன் வந்து மனசுக்குள்ளே நினச்சிட்டு ஓம் நமச்சிவாயம் வந்து மனசார வந்து பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வசியம். ஸோ வசியம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான, கண்டிப்பாக முக்கியங்க. ஏன்னா வந்து வாழ்க்கையில் ஒரு ஈர்ப்பு, ஒரு வசியம் இருந்தால் தான் வந்து ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஒரு எதிர்பார்ப்போட, ஒரு கணவன் வந்து மனைவி வந்து எதிர்பார்த்துருக்கிறது, மனைவி கணவனை எதிர்பார்த்துருக்கிறதுலாம் வந்து ஒரு ஃபீல். ஸோ அந்த மாதிரி ஃபீல் வந்து காதலன் காதலி எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபீல்ஸ் நிறைய பேர்லாம் இல்லை, ஒரு மைனஸ் ஆகுது அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே இருக்குங்க. ஸோ இப்போ வந்து கணவன் மனைவி. ஸோ கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு ஒற்றுமை இல்லாமல் பார்த்தாலே ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருக்குது. அவர் வரு வராரு வர நிறையா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய பேர்ட்ட இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணலான்னும் போது வெற்றிலை பாக்கு. ஸோ வெற்றிலை பாக்குங்கிறது சூப்பரான ஒரு விஷயங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக வந்து உடம்புக்கும் நல்லது. உடம்புக்கு பார்த்திங்கன்னா அந்த சுண்ணாம்புங்கிறது வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஹார்ட் டிசீசஸ் வராமல் வந்து கிளியர் பண்ணும், உங்களுக்கு கொழுப்புகளை இது பண்ணும், அது வேறு விஷயம். பட் அதில் உள்ள ஒரு பெரிய வசியம் என்னென்னா இந்த வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு இந்த மூணும் கலந்து ரெண்டு பேருமே ஒன்றா உட்காந்து போடணும் வெத்தலை. ஸோ அந்த மாதிரி போடும்போது அது ஒரு நிறைய வசியத்தை கொடுக்குது. இவங்களுக்குள்ளே இருக்க ஒரு இன்டிமசி பாண்டேஜ், அந்த ஒரு ஈர்ப்புத்தன்மையை அதிகப்படுத்துங்கிறது வந்து ப்ரூவனுங்க, பக்காவாக ப்ரூவ் ஆகும். ஸோ இது வந்து அப்ளை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இது வந்து ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு சில ஜாதகங்களில், ஸோ சில ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாய்ங்கிறத வந்து நாங்கள் மெயினாக பார்ப்போம். ஸோ பொருத்தம்லாம் பார்க்கும்போது இந்த பையனுடைய சுக்கிரன் இருக்கிற இடத்துல அந்த பெண்ணுடைய செவ்வாய் இருக்கிறது, அந்த பெண்ணுடைய செவ்வாய் இருக்கிறது இந்த பையனுக்கு சுக்கிரன் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி குரு செவ்வாய், இந்த மாதிரி தொடர்புள்ள ஜாதகங்களை இணைக்கிறது வந்து ரொம்ப அவசியமாகவும் அவங்க வந்து ஒன்றே ஒன்று விட்டு கொடுக்காம ஒரு அந்யோன்யமாக இருக்கிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தலாம். சரிங்க, அதெல்லாம் ஆயிடுச்சுங்க, இப்போ வந்து நான் என்ன பண்ணுறது, ஏற்கனவே வந்து இங்கே சண்டை நடந்துட்டு இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ என்னை பொறுத்தவரை வந்து சில ஜாதகங்கள் வந்து பை ஆக்சிடென்ட், ஏன்னா வந்து ஏழு பொருத்தம் எட்டு பொருத்தம் பத்து பொருத்தம் இருக்குன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிவிடுவாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து இவரை பார்த்தாலே பிடிக்காது, ஒரே எரிச்சலாக இருக்கும், இவனை பார்த்தாலே காண்டாகுதுங்க அப்படின்னும். இவனை பார்த்தா இந்த இது மூஞ்ச பார்த்தாலே எனக்கு அப்படியே ரெண்டு அட்டடி இல்லாமங்கிற அளவுக்கு கோவம் வருதுங்கன்னுவான். இல்லைன்னா சில நேரங்கள் என்னன்னா அவனை பார்த்தாலே பயம் வரும், ஐயோ நான் பார்த்தாலே பயமாக இருக்குங்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி கணவன் மனைவி இதில் வந்து ரெண்டு பேருக்குமே இருக்கும். ஸோ பொண்டாட்டியை பார்த்து பயப்படணும் இருக்கிறோம், புருஷனை பார்த்து பயப்படுற பொண்டாட்டி இருக்குது. ஸோ இவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்போது இது வந்து இப்போ எதனால் நடக்குதுன்னும் போது ஒருவருடைய ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு சுக்கிரன் இருக்கிற இடத்துல அவருக்கு ராகு இருக்கிறது, இல்லை அவங்களுக்கு செவ்வாய் இருக்கிற இடத்துல ராகு இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன், செவ்வாய் ராகு சுக்கிரன் ராகு, இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் இருக்கும் பொழுது அந்த அந்யோன்யம் இருக்காதுங்க. ஸோ ஒரு பயத்தையும் நடு நடுங்கிட்டே வேலை பார்க்குறது, அந்த மாதிரி எத்தனை வருஷம் இருக்க முடியும்? ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை உள்ளவங்க என்ன பண்ணணும்னா சர்ப்ப கோயில்கள், சர்ப்ப கோயில்கள்னும் போது பக்கத்தில் ஏதோ புத்து கோயில் இருக்கும் இல்லையா, ஸோ புத்து கோயிலுக்கு போயிட்டு அங்கே எண்ணெய் வாங்கி கொடுத்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுங்க. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஓவர் ஆகி ஒரு நல்ல அந்யோன்யத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இது வந்து நல்ல ஒரு வசியத்தையும் உருவாக்கும். ஸோ இது வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ண. நிறைய சண்டை போட்டுருக்குங்க புருஷன் பொண்டாட்டிங்கன்னா வாரத்துக்கு நாலு சண்டை போட்டுருவாங்க. வீட்டில் வந்து நிம்மதியாக கண்டிப்பாக நீங்கள் சர்ப்ப கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து எண்ணெய் கொடுத்து அந்த தீபத்துக்கு எண்ணெய் கொடுங்க, போய் வழிபாடு பண்ணுறோம். கண்டிப்பாக வந்து லைஃப்பில் வந்து ஒரு நல்ல சேஞ்சு நம்ம இடத்துல போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருங்க. ஒரு சிறப்பான மாற்றங்கள்னு பிரார்த்தனை அவசியம். நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.